ஒரு அம்மா வந்து வீட்டு வேலை செஞ்சு மகனை வந்து வளர்க்குறாங்க. ஒரே ஒரு கூரை வீடு இருக்குது, அவங்களுக்கு ஹஸ்பண்ட் இல்லை. அந்த பையனை ரொம்ப வீடுங்களுக்கெல்லாம் போய் வேலை செஞ்சு அவங்க கொடுக்குற மிச்சம் மீதியை கொடுத்து தான் வளர்க்குறாங்க. அவனும் ஒன்றும் படிக்க மாட்டேங்கிறான், ஒன்றுக்கும் லாயக்கு இல்லாமல் இருக்கான். இப்போ அவனுக்கு பத்து பன்னெண்டு வயசு ஆயிடுது. அப்போ வந்து சிவபெருமான்கிட்ட பார்வதி சொல்கிறாங்க, ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சரி, இவனுக்கு என்ன விதிச்சிருக்குன்னு பார்க்கலாம் அப்படின்னு எடுத்து பார்த்தா, இவன் வந்து தன்னோட ஒரு இருபத்தஞ்சாவது வயசில் இவனும் இந்த அம்மாவும் பெரிய கோடீஸ்வரங்களாக வாழ்வாங்கன்னு இருக்கு. ஓகே, என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. அப்போ இவன் என்ன செய்கிறான், இன்னும் மோசமாக படிப்பையும் நிறுத்திடுறான். அப்போ பார்வதி கேட்குறாங்க, இவன் படிக்க கூட செய்யலை, எப்படி இவனுக்கு பணம் கிடைக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறா. அதான் இவனுக்கு விதிச்சது அப்படிங்கிறார். அப்போ இவனுக்கு ஒரு இருபத்தஞ்சி வயசு அந்த அந்த ஏஜ் வந்துருச்சு. அதுக்குள்ளே இவன் என்ன செய்கிறான்னா, அந்த கட்டடம் கட்டுறதுக்கு அஸ்திவாரம் பறிப்பாங்கல்ல, அந்த வேலைக்கு போகிறான். அஸ்திவாரம் பறிக்கிறது, சுற்றி கட்டடம் கட்டுறது, இந்த மாதிரி வந்து வேலைக்கு போகிறான். போகும்போது ஒரு இருபது நாள் தான் இருக்குது இந்த கணக்குக்கு. இவன் கோடீஸ்வரன் ஆகிறதுக்கு இருபது நாள் இருக்குது. அப்போ வந்து எப்படி இருபது நாளைக்குள்ளே இவன் கோடீஸ்வரன் ஆவான்னு அவங்க ஆர்வமாக பார்த்துட்ருக்காங்க. இப்படியே டே போய்கிட்டே இருக்குது. இன்னும் ஒரு அஞ்சு நாள் தான் இருக்குது. இப்போ பார்த்தா இவன் கட்டட வேலை செய்கிற இடத்துல நீ வேலைக்கு வேணாம் போடான்னு சொல்லிடுறாங்க. அப்போ அவங்க அம்மாட்ட வந்து அழுகுறான், என்னை வேலைக்கு வேணான்னு சொல்லிட்டாங்க, அந்த வேலையும் போச்சு, நம்ம அரை வயிறு கஞ்சி தான் குடிச்சிக்கிட்டு இருந்தோம், அதுவும் போச்சுன்னு சொல்லி அழுகுறான். அப்போ அவன் ஃப்ரெண்டு ஒருத்தன் அடுத்த நாள் என்ன சொல்கிறான், சரி என் கூட வேலைக்கு வா, இந்த பழைய புத்தகங்கள்லாம் மூட்டை ஏற்றணும், நீ மூட்டை ஏற்றி லாரியில் இங்கேருந்து டவுனில் கொண்டு இதை நீ கொடுத்துட்டு வந்துடணும், இந்த வேலை செய்ய உனக்கு டெய்லி கூலி கிடைக்கணுன்னே. சரின்னு இவன் வேலைக்கு போயிடுறான். ஒரு நாள் போகிறான், ரெண்டாவது நாள் போகிறான். போகும்போது இவன் வந்து அவங்க அம்மா வாசலில் பாத்திரம் விளக்கிட்டு இருக்காங்க. இவன் அந்த லாரியில் மூட்டையெல்லாம் ஏற்றிட்டு வர்றான் மேலே உட்காந்துக்கிட்டு. கரெக்டாக அவங்க வீடு வரும்போது ஒரு சின்ன மூட்டை வந்து உருண்டுட்டு வந்து கீழே விழுந்துருது. இவன் கவனிக்கலை. இவங்க அம்மா சரி மகன் தான் விட்டுட்டு போயிட்டான்னு சொல்லி மூட்டையை தூக்கி தர தரன்னு இழுத்து கொண்டு வீட்டுக்குள்ளே போட்டுடுறாங்க, பழைய புத்தகம் மூட்டையை. இவன் ராத்திரி வரான். வரும்போது இது மாதிரி ஒரு மூட்டை விழுந்துருச்சுப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. இவன் போய் பார்த்தா அந்த மூட்டை கிழிஞ்சிருக்குது, இவங்க மேலேருந்து கீழே விழுந்ததில். சரி இதை வேறு மூட்டையில் கட்டி வச்சிடலாம், கிழிஞ்சதை தூக்கிட்டு போக முடியாதுன்னு ஒரு சாக்கு எடுத்து இந்த இதை கீழே கொட்டுறான். கொட்டும்போது ஒரு புத்தகம் திறந்துக்குது. அந்த புத்தகத்துக்குள்ளே ஒரு பக்கத்துக்கு பக்கம் ரெண்டாயிரரூவா நோட்டு யாரோ சேர்த்து வச்சுருக்காங்க, அதை தெரியாமல் போட்டாங்க. இவன் உடனே எடுத்து பார்த்தா இவனுக்கு கிட்டத்தட்ட ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலே அதுக்குள்ளே பணம் இருக்குது. இவன் எடுத்துக்கிட்டு அம்மா நம்ம வறுமையே தீர்ந்து போயிருச்சு அப்படின்னு ராத்திரி பூரா ரெண்டு பேரும் பயங்கர ஆர்வமாக இதை வச்சு என்னென்ன செய்யலான்னு பேசுகிறாங்க. இவன் சொல்கிறான், நமக்கு பக்கத்தில் ஒரு பத்துக்கு பத்து காலி இடம் நமக்கு இருக்குல்ல, நம்ம குடிசையை ஒட்டி, அதை நான் நாளையிலேருந்து பள்ளம் தோண்டி அஸ்திவாரம் போட்டு ஒரு கூரை போட்டுக்கலாம், ஒரு முப்பதாயிரம் செலவாகும், எல்லா வேலையும் நானே செஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்கிறான். சரின்னு சொல்லிடுறாங்க. இவன் போய் அடுத்த நாள் ஒரு கடப்பாரை வாங்கிட்டு வந்து நோண்ட ஆரம்பிக்கிறான். நோண்ட ஆரம்பிக்கும்போது உள்ளே டங்குன்னு ஒரு சத்தம் கேட்குது. என்னடா இது, ஏதோ சம்திங் ராங்காக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த மட்டும் விட்டுட்டு சாயந்தரம் ஏழு மணி வரைக்கும் இவன் தோண்டுறான். அப்புறம் எட்டு மணி வரைக்கும் தோண்டிக்கிட்டே இருக்கிறான். அப்போ அக்கம் பக்கம்லாம் வந்து ஏன் இவ்வளோ வேலை செய்கிற, ரெஸ்ட் எடுக்கலாமேங்கிறாங்க. இல்லை இல்லை, இதை நான் முடிச்சுட்டு தான் படுக்கணும் அது அப்படின்னு சொல்லிட்டு இவன் யாருக்கும் சந்தேகம் வராதபடி தோண்டிக்கிட்டே இருக்கான். இவன் வேலை செய்து டங்கு டங்குன்னு எல்லாத்துக்கும் சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்குது. இவன் தான் வேலை செய்கிறான்னு எல்லாம் நினச்சிக்கிறாங்க. எல்லோரும் தூங்குனதுக்கப்புறம் அலுங்காமல் அந்த இடத்த தோண்டி உள்ளே இருக்க புதையலை எடுத்துகிட்டு போய் அவன் வீட்டுக்குள்ளே வச்சுக்கிறான். திறந்து பார்த்தா எல்லாம் தங்க காசு, ஒரு சொம்பு நிறைய தங்க காசு இருக்குது. அப்போ இவங்க அப்பாவும் மகனும் ஆனந்தத்தோட உச்சிக்கே போயிட்டாங்க. இப்போ இவன் பெருசாக பிளான் போடுறான், இந்த ஊரில் இருந்துக்கிட்டு நம்ம இதை வச்சு முன்னேற முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாள் என்ன செய்கிறான், இப்போ இவன் கோடீஸ்வரன் ஆகிட்டான். அடுத்த நாள் வந்து எங்களால் இந்த ஊரில் பொழைக்க முடில, இந்த வீட்டை யாராவது வச்சுக்கோங்க, நான் வந்த விலைக்கு கொடுக்குறேன்னு சொல்லி விற்றுறான். விற்றுப்புட்டு இந்த காசை சொம்போடு எடுத்துக்கிட்டு இவனும் இவங்க அம்மாவும் அங்கேருந்து ஒரு இரநூறு கிலோமீட்டர் தள்ளி எங்கேயோ கண்காணாத இடத்துக்கு போய் அந்த ஊரில் போய் ஒரு வாடகை வீட்டில் இருந்துக்கிட்டு இந்த காசை கொஞ்சம் கொஞ்சமாக சேல்ஸ் பண்ணி ஒரு பெரிய வீடு வாங்கிக்கிறாங்க, கார் வாங்கிக்கிறாங்க, வசதியாக இருக்காங்க. இப்போ இவங்க கோடீஸ்வரங்க ஆயிட்டாங்க. இதுதான் விதித்தது. ஒரு மனிதனுக்கு வந்து எ பிறக்கும் போதே கடவுள் என்ன விதிச்சாரோ அது அவனுக்கு கிடைக்கும். அதனால தான் நம்மளை சுற்றி ஏழையாக இருப்பாங்க, அவங்க பெரிய பணக்காரங்களாயிடுவாங்க. நல்ல வசதியாக கோடீஸ்வரங்களாக இருப்பாங்க, அவங்க கடைசியில் கூரை வீட்டில் குடியிருந்து சாகிற மாதிரிலாம் கடவுள் வந்து பண்ணிடுவார். இதுக்கு பேர் தான் விதித்தது. ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.